அடங்காத பிள்ளைகள் பெற்றோர்களுடைய பேச்சை கேட்டு நடப்பதற்கு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, சமாளிக்கவே முடியல அப்படின்னு சொல்றவங்க, இதற்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு வழி ஏற்றக்கூடிய முக்கியமான 2 தீபம் தான். 11 வாரங்கள் ஏற்றுங்க. வாரத்திற்கு ஒரு முறை ஏத்துங்க. இப்போ நீங்க செவ்வாய்க்கிழமை இல்ல திங்கட்கிழமை இந்த தீபத்தை ஏத்த நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் ஏத்துங்க. இதற்கப்புறமா இந்த ஒரு வாரம் முடிஞ்சிருச்சு. இதற்கப்புறமா அடுத்த வாரம் இதே திங்கட்கிழமை ஏத்துங்க. அதற்கு அடுத்த வாரம் திங்கட்கிழமை ஏத்துங்க. உங்களுக்கு தான் தெரியும் எப்பொழுது நீங்க ஃப்ரீயா இருப்பீங்களோ அந்த நேரத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. நாளையும் சூஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இந்த ஒரு விளக்கை நீங்க ஏத்துங்க. பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் இந்த தீபத்தை ஏத்தலாம். ஒரு தட்டு இந்த மாதிரி தட்டு எடுத்துக்கோங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுக்கோங்க. 2 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்தணும். இந்த கற்றாழையில ஒரே ஒரு துண்டு மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு வாங்க. அதை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த 2 அகல் விளக்கிற்கு நடுவுல இந்த கற்றாழையை வைத்து தீபத்தை நீங்க ஏத்தலாம். இப்படி நீங்க ஏத்தும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினைச்சுக்கோங்க. இந்த தீபம் எரியிற திசை கிழக்கு திசை, அப்படி இல்லைன்னா வடக்கு திசை நோக்கி தான் நீங்க வைக்கணும். மறுநாள் அந்த கற்றாழையை எடுத்து ஒரு செடியில போட்டுடுங்க, இல்ல கால்படாத இடத்துல போட்டுடுங்க. 11 வாரங்கள் 11 நாள் இந்த மாதிரி செய்து கொண்டே வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இதன் மூலமாக கிடைக்கும்னே சொல்லலாம்.